சிவாய நமையன்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை இந்த மாசி மாதத்திலே அனுஷிக்கின்றதாகிய மகா சிவராத்திரி காலத்திலே இந்த சிவராத்திரி நாளிலே நாம் சிவனை வழிபாடு செய்கின்ற பொழுது நம்முடைய மனம் ஒருநிலைப்பட வேண்டும் அவ்வாறு மனதை ஐப்புலன்களை ஒருவழிப்படுத்தி நாம் பிரார்த்தனையிலே ஈடுபட்டால் விரையரோ நிச்சயமாக கிடைக்கும் இந்த இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது நம்முடைய மெய்வாய் கண் மூக்கு செபி என்கின்ற ஐந்து புலன்களும் ஒருவழிப்பட வேண்டுமா இதனை பெரிய புராணத்திலே சேக்ரார் எடுத்துக் கூறுவார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தில்லையிலே நடராஜ பெருமானை எப்படி வழங்கினார் என்று ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்ள அளப்பெறும் கர்ணங்கள் நான்கும் சிந்தையேயாக குணமருமூன்றில் சாத்தியமேயாக என்று இந்த ஐந்து புலன்களுக்கும் செல்லுகின்ற அறிவை ஒரு புலனுக்கு கொண்டு வருவது கண்களிலே கொண்டு நிறுத்துவணுமா வேறு சிந்தனை இருக்கப்படாது பக்கத்திலே உள்ளவர் பேசினால் நமக்கு கேட்கக்கூடாது பக்கத்திலே வாசமான மரம் இருந்தால் மூக்குக்கு தெரியக்கூடாது மனம் எதையும் எண்ணக்கூடாது கண்கள் வேறெங்கும் பார்க்கப்படாது இறை சிந்தனையில் இருக்க வேண்டும் ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்ள அளப்பெறும் கர்ணங்கள் நான்கும் சிந்தையே ஆக இந்த அந்த கர்ணங்கள் என்று சொல்லுகின்றதாகிய மனம் புத்தி சித்தம் அகங்காரம் இதுலே இந்த சித்து என்பது ஒரு சிறப்பானது சிந்தை எனவே இந்த இறைவனை ஒரே மனதோடு சிந்தித்து பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கின்ற வகையிலே இந்த சிவராத்திரியிலே நாம் சிவபுராணத்தை பாராணம் செய்கின்ற பொழுதும் எல்லா விதமான சிறப்பும் நமக்கு கிடைக்கும் அதுதான் மணிவாச பெருமானு சொன்னார் ஏன் சிவபிரமானத்தை பாடுகிறேன் சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பஞ்சார் முற்புறவிலே செய்த வினைகள் எல்லாம் ஒளிந்து ஓய்ந்து செல்லுகின்ற வகையிலே இறையருள் நமக்கு கிடைக்கும் வெற்றியெல்லாம் இறைவன் வந்து காப்பாற்றிக் கொள்ளுவான் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு சிவராத்திரியிலே சிவசிந்தனையிலே இருந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாச்சரத்தை எப்பம் செய்து சிவபுராணத்தையும் பாராயணம் செய்து இறையருளைப் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வோமாக ஓம் நமச்சிவாய